ஆன்மீக அன்பர்களே, சர்ப்ப கிரக தோஷம் விலக வேண்டுமா? செவ்வாய் தோஷம் அகல வேண்டுமா? ஸ்ரீ வக்ரகாளி அம்மனின் மறு வடிவத்தை காண வேண்டுமா? வாங்க, இப்போ நாம சென்னையில இருந்து 100 கிலோமீட்டர்ல இருக்கும் அச்சிறுபாக்கம் பெரும்பேர் கண்டிகைக்குத்தான் போய்கொண்டிருக்கோம். 5000 வருட தெய்வீக வரலாறு கொண்ட புனித பூமி பெரும்பேர் கண்டிகை. பற்பல சக்தி வாய்ந்த ஆலயங்கள் அமைந்திருக்கும் ஆன்மீக பூமி. அங்கே இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தடுத்தாட்கொண்ட சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ரணபத்ரகாளிகாம்பாளை தரிசிக்கத்தான் நாம இப்போ போய்கொண்டிருக்கோம். காளி வழிபாடு என்றதும் சிலருக்கு பயம் வரும். உக்கிரமான தோற்றத்தில் சூலாயுதம் ஏந்தி மண்டையோடு மாலையோடு இருக்கும் காளியின் தோற்றம் சிலருக்கு மனதில் கிலியை தரும். ஆனால் பராசக்தி தான் துர்க்கையாக காளியாக வடிவெடுத்து அரக்கர்களையும் அநீதிகளையும் அழித்தவள் என்பது நம் கோடான கோடி பக்தர்களுக்கும் தெரியும். அதனால்தான் உலகம் முழுக்க காளிகாம்பிகையை பூஜிக்கிறார்கள். காளி என்ற பெயர் வடமொழியில் உள்ள காளா என்ற ஆண் பெயரின் பெண்பார் பெயர். காளி தேவி காலத்திற்கும் மாறுதலுக்கும் தேவியாக கருதப்படுகிறாள். பராசக்தியின் தசமகா வித்யாக்களின் ரூபம். உலகையே தன் கைக்குள் கொண்டு வர அசுரபலம் கொண்ட அரக்கன் சிவபெருமானை நோக்கி பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிகிறான். சிவன் வரத்தை வழங்குகிறார். அசுரன் உடனே சிவனையே கொல்ல முயல்கிறான். பார்வதி தேவி துர்க்கையாக மாறி 10 நாட்கள் சூரசம்ஹாரம் நிகழ்த்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து அசுரனின் தலையை துண்டித்து கையில் ஏந்துகிறாள். அசுரனின் இரத்தம் பூமியில் பட்டவுடன் இரத்த துளிகள் வழியாக மீண்டும் அசுரன் உருவாகக் கூடாது என எண்ணிய Durgai Amman சண்டி அம்மனை இரத்தத்தை உறிஞ்ச கட்டளையிடுகிறாள். சண்டி Amman காளியம்மனாக உருவெடுக்கிறாள். கருங்காளி, பத்திரகாளி, சந்தியம்மன், அங்காளம்மன், தட்டத்தி Amman, பரமேஸ்வரி, வீராகாளி மற்றும் அறம் வளர்த்த நாயகி Amman என அம்பிகையின் அம்சங்கள் அரக்கர்களை அழித்து மக்களை காக்கின்றன.
அந்த வகையில் சண்ட சாமுண்டனை அழித்த ஸ்ரீ ரணபத்ர காளிகாம்பாள் சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் உடன் குடிகொண்டிருக்கும் ஸ்தலத்துக்குத்தான் இப்ப நாம வந்திருக்கோம். இயற்கை எழில் சூழ்ந்த வளமையான இடத்தில் நடுநாயகமாக அமைந்திருக்கிறது இந்த திருக்கோயில். 5000 வருடங்களுக்கு முன்னால் சுயம்புவாக உருவான ஆலயம். பட்டி விக்ரமாதித்தன் பூஜித்த ஸ்தலம் இன்று புனரமைக்கப்பட்டு வருகிறது. கம்பீரமான கோபுரம், கொடிமரம், நந்திதேவன் விக்கிரகம், Sri Maha Ganapathi sanithi, கனகதுர்க்கை சந்நிதி, பற்பல தெய்வீக விக்கிரகங்கள், சந்நிதிகள், நாக விக்கிரக மேடைகள் என தெய்வீகம் தவழும் ஸ்தலமாக பரந்து காட்சி தருகிறது. ஸ்தல விருட்சமாக திருவாத்தி மரம் சக்தி காற்றை வெளியிட்டு பக்தர்களை பரவசப்படுத்துகிறது. அந்த விருட்சத்தின் அடியில் அகத்திய மாமுனி தவம் இருக்கிறார். குடமுனி, பொதிகை முனி என்ற பெயர்களை பெற்ற இந்த சப்தரிசி அகத்தின் உள்ளே ஈசனை கண்டதால் அகத்தியர் ஆனவர். முருகக்கடவுளின் ஆணைப்படி அகத்தியர் முத்தமிழுக்கு இலக்கணமாய் இயற்றியது அகத்தியம் 12,000 சூத்திரங்கள் கொண்டது. அதனை பேரகத்தியம் என்றும் சொல்வார்கள். அகத்திய முனி 4 சனா காதி முனிவர்களோடு தவம் புரியும் அற்புத கோலம் கண்கொள்ளா காட்சி. சனகர், சனந்தனர், சனாதனர் மற்றும் சனத்குமார் என்ற 4 பேரும் பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள். படைப்பு தொழிலை ஒதுக்கி ஆன்மீக அறிவில் சிறந்து நித்திய பிரம்மச்சாரிய வாழ்வை மேற்கொண்டவர்கள். பிரம்மகுமாரர்களாய் உலகமெங்கும் சைவ நெறியை பரப்பியவர்கள். அவர்கள் அனைவரும் ஒரு சேர தவம் செய்து ஈச சக்தியை ஆலயம் முழுக்க மலர வைக்கிறார்கள். அருள்மிகு ஸ்ரீ ரணபத்ர காளிகாம்பாள் கொலுவீற்றிருக்கும் சந்நிதி நம் கவலைகளையும் தோஷங்களையும் நீக்கும் திவ்ய ஸ்தலமாக சுடர்விட்டு ஒளி வீசுகிறது. ஈசனிடம் பெற்ற வரத்தை வைத்து அம்பிகையை தங்கள் சொந்தமாக்க போராடியவர்கள் சும்பன், நிசும்பன் என்ற இரு கொடிய அரக்கர்கள். அவர்களின் தூதுவர்களான சண்டன், முண்டன் என்ற இரு அரக்கர்கள் அம்பிகையை பிடித்து வர பெரிய படையை திரட்டி செல்கிறார்கள். அம்பிகை காளி உருவெடுத்து விசித்திரமான கட்வாங்கத்தை தரித்து முண்டமாலையை அணிந்து புலித்தோல் உடுத்தி உக்கிரமாக தாக்குகிறாள். குதிரைப்படை, யானைப்படைகளை தவிடு பொடியாக்குகிறாள். அசுரர்கள் வீசும் ஆயுதங்களையும் மகா அஸ்திரங்களையும் தன் வாயால் விழுங்கி அழிக்கிறாள். சிம்ம வாகனத்தில் ஏறி தன் வாளால் சண்டன் தலையை வெட்டி சாய்க்கிறாள். தன் கட்வாங்கத்தால் முண்டனை தரையில் வீழ்த்தி அழிக்கிறாள்.
சண்டமுண்டர்களை அழித்ததால் சாமுண்டா தேவி என பெயர் பெறுகிறாள். சண்ட சாமுண்ட வதம் செய்த ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி இந்த சன்னதியில் ஸ்ரீ ரணபத்ர காளிகாம்பாளாக காட்சி தருகிறாள். அரக்கர்களை அழித்த திருவாக்கரை வக்ரகாளியம்மன் உருவிலேயே காதில் குழந்தையை கட்டி தொங்கவிட்டு கொண்டு ஸ்ரீ ரணகாளிகாம்பாள் தோற்றம் தருகிறாள். செவ்வாய் தோஷம், சர்பகிரக தோஷம் இருப்பவர்கள் இங்கு வந்து மனதார வேண்டினால் அவர்களை சோதனைகளில் இருந்து தடுத்தாட்கொண்டு ரட்சிப்பாள் இந்த ஸ்ரீ ரணபத்ர காளிகாம்பாள். தீய சக்திகளை எதிர்த்து போராடும் மனோபலத்தை தருவாள். கெட்டவைகள் நம்மை அண்டவிடாமல் தடுப்பாள். ஸ்ரீ ரணபத்ர காளிகாம்பாள் சன்னதிக்கு அருகே இருக்கும் தெய்வீக சன்னதியில் மூலவர் சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் இறை அருளை கருணை வெள்ளமாக பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை என்ற தெய்வ வாக்கை நிரூபிப்பது போல இருவரும் சிவசக்தியாய் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். உங்கள் தோஷங்கள் விலக, வியாதிகள் குணமாக, கல்வியும் செல்வமும் ஆனந்தமும் நிம்மதியும் உங்கள் இல்லங்களை அலங்கரிக்க உடனே இந்த ஆலயத்துக்கு வாருங்கள். அருள்மிகு ஸ்ரீ ரணபத்ர காளிகாம்பாளையும் சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரரையும் தரிசியுங்கள். நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.